சண்டேனால எல்லாருமே கீழே உட்காந்து ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. அந்த டைமில் ஆனால் விஜய் இல்லை. விஜய் வந்து மாடியில் உட்காந்து அப்பவும் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு. காவேரியும் தாத்தாவும் உட்காந்து கீழே பேசிகிட்டு இருக்காங்க. கங்காக்காவோட சத்தம் கேட்குது. காவேரி காவேரின்னு சொல்லிட்டு கங்காக்கா வர்ற மாதிரி கேட்கவும், என்ன தாத்தா கங்காக்கா இப்படி கூட்டி கூப்பிட்டுட்டு வரா என்னன்னு தெரிலன்னு சொல்லிட்டு வெளியே போகிறாங்க. காவேரி உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்கடி, யாருன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, என்னடி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பார்க்குறாங்க. பார்த்தா அவங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷமாக ஓடி போய் காவேரி, என்னடி இவ்வளோ சர்ப்ரைஸ் கொடுக்குறீங்க, நீங்கள் எப்படி இங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், உடனே அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் வந்து சென்னைக்கு ஒரு வேலையாக வந்தோம்டி, வேலை தேடி தாண்டி வந்தோம். அந்த டைமில் தான் அக்காவோட கடையை பார்த்தோம், சரின்னு சொல்லிட்டு போய் பேசினோம். அப்போ தான் அக்கா சொன்னாங்க, எல்லாரும் வந்து சென்னைக்கு வந்துட்டோம், காவேரி கூட கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. என்னடி கல்யாணத்துக்கு கூட நீ சொல்லலையே அப்படின்னு சொல்லும்போது, அவள் எங்களுக்கே சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வந்து சொல்லவும், அக்கா சும்மா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. உடனே சரி நீங்கள் பேசிகிட்டு இருங்க நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு கங்கா அவங்க வீட்டில் விட்டுட்டு அவங்க போயிடுறாங்க அவங்க அம்மா அப்பாக்க. பார்த்தீங்கன்னா சரி வாங்கடி உள்ளே வாங்கடின்னு சொல்லிட்டு தாத்தாட்ட கூட்டிகிட்டு போய், தாத்தா இவங்க தான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸு, கொடைக்கானல் உள்ள ஃப்ரெண்ட்ஸ் தாத்தா, நாங்கள் மூணு பேர் தான் கொடைக்கானலே ஒரு கல கலக்குவோம் தாத்தா, இவங்க ரெண்டு பேரும் இல்லாமல் நான் இல்லை தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, அப்படியாம்மா நல்லதுமா நல்லதுமா, அவங்க ரெண்டு பேரும் உட்கார வைம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே அவங்களும் உட்காந்துக்கிறாங்க. இருங்கடி நான் ஏதாவது போய் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்ல, நீ இருந்து அவங்களோட பேசிகிட்டு இருக்குமா இருமா, கல்யாணி கல்யாணின்னு சொல்லிட்டு பாட்டியை கூப்பிடுறாரு. பாட்டி வர்றாங்க. ஆ வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டின்னு சொல்ல பாட்டியுமே நல்லாவே பேசிக்கிறாங்க. ஆ சரி காவேரி நீ பேசிகிட்டு இரு, நான் உங்களுக்கு ஏதாவது எடுத்துகிட்டு வரேன்னு கல்யாணி பாட்டி போகிறாங்க. அதை பார்த்துட்டு ரா ராதா சொல்கிறாங்க, இருங்கம்மா நான் போய் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு இப்படி ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரிஞ்சு போச்சு ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேருக்கும், இந்த மாதிரி காவேரி நல்ல குடும்பத்தில் தான் வந்து வாக்கப்பட்டிருக்கா, நல்லா தான் இருக்கா போல், எல்லாரும் இப்படி வச்சுக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ தாத்தா சொல்கிறாங்க, இந்தாங்கம்மா கூல்ட்ரிங்க்ஸ் குடிங்கன்னு சொல்லிட்டு எடுத்துக்கிற சொன்னாங்க. அவங்களும் எடுத்துக்கிறாங்க. எடுத்ததுக்கப்புறம் நல்லா குடிச்சிட்டு இருக்கும்போது அவங்க யாருமே பேசாமல் சைலண்ட்டாக இருக்கிறத தாத்தா நோட் பண்ணுறாரு. சரி ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணியிருக்கீங்க, போய் மாடியை கூட்டிகிட்டு போம்மா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏ ஆமாடி வாங்கடி வாங்கடின்னு சொல்லிட்டு மாடியை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா விஜய் உட்காந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு, யார்டி இவர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே காவேரி இவர் தாண்டி என் ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னடி சொல்கிற உனக்கு இப்படி ஒரு ஹஸ்பண்டான்னு கேட்க, ஏய் என்ன என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது, எங்களுக்கெல்லாம் இப்படி ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அவ என்னைய வந்து ஒரு டம்மி பீஸ்ன்னு நீ சொல்கிறியா அப்படின்னு காவேரி கேட்க, உடனே ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறாங்க, நீ அழகாக தாண்டி இருக்க, ஆனால் புருஷன் என்னமோ ஆக்டர் மாதிரி சூப்பராக இருக்காருடி அப்படின்னு சொல்ல, ஏய் கண்ணு வைக்காதீங்கடி, அப்புறம் அவர் முன்னாடி இப்படிலாம் ஆக்டர் அப்படி இப்படின்னு சொல்லிடாத, அவ்வளோதான், அவர் அன்னைக்கு ஃபுல்லாக தூங்க மாட்டார், என்னை போட்டு செஞ்சிருவார், சரியா கொஞ்சம் அடக்கி வாசி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போய் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ஏங்க அப்படின்னு கூப்பிடவும் விஜய் திரும்புகிறாரு. அதோட எந்திரிச்சிடுறாரு டக்குன்னு. வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு சொல்ல, இவங்க தாங்க என் ஃப்ரெண்ட்ஸு, கொடைக்கானல் ஃப்ரெண்ட்ஸு, அப்போ கொடைக்கானல் நீ காட்டலை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, அவங்க தான் சென்னை வந்துட்டாங்களாமே, சென்னையில் எங்கேயோ வேலை தேடிட்டு இருக்காங்களாங்க, வேலை கிடச்சிருச்சா இல்லையாடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, கிடச்சிருச்சுடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதனால தாங்க கொடைக்கானலில் இவங்களை உங்களை மீ உங்களுக்கு மீட் பண்ண வைக்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. உடனே விஜய் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. அதுக்கப்புறம் விஜய் ரொம்பவே கூச்சப்பட்டுட்டு, சரி நீங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருங்க, நான் வந்து அது போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் லைஸாக நழுவிடுறாரு. பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கேட்குறாங்க, என்னடி உன் புருஷன் ஒரு ஒரு ரெண்டு வார்த்தை தான் பேசினாரு போயிட்டாரு அப்படின்னு சொல்ல, அவர் ரொம்ப கூச்ச டைப்புடி அதாண்டி போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்ல, என்னது கூச்ச டைப்பா, உன்கிட்ட எப்படி உன்கிட்டயாவது பேசுவாரா இல்லை கூச்சப்பட்டுட்டு அப்படியே நின்றுவாரான்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் கலாய்க்க, நீங்கள் ரெண்டு பேரும் இன்னுமே திருந்தலையாடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே ரெண்டு பேரும் கேட்குறாங்க, ஏண்டி உங்கள் ரெண்டு பேருக்கும் லவ் மேரேஜ்னு உங்கள் அக்கா சொன்னாங்க, உங்கள் வீட்டுக்கே தெரியாமல் கல்யாணம் பண்ணிட்டியாமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே காவேரியும் ஆமாடி அக்கா சொல்லிடுச்சா எல்லாத்தையும், ஆமாம் ஆமாம் லவ் மேரேஜ் தான், சரி சரி உங்கள் லவ் மேட்ரை கொஞ்சம் சொல்லேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இன்னொரு ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, இவளுக்கு தான் லவ்னா பிடிக்கவே செய்யாதேடி, இவ எப்படி லவ் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு அந்த ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, அது வந்து ஒருவேளை இவரை நல்லா அழகாக இருக்கமோ இவளுக்கு பிடிச்சிருச்சோ என்னமோ, சரி அவள் காதல் கதையை தான் கேட்போமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, காவேரி மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, என்ன லவ் ஸ்டோரி உங்ககிட்ட சொல்ல போகிறேன், ஐயோ ஒன்றுமே வரமாட்டதே, இவளுக வேற லவ் பண்ணியா அப்படி அப்படின்னு சொல்லிட்டு கதை வேற கேட்குறாளுகளேன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு எடுத்து அளந்து விட்றாங்க. இல்லடி நாங்கள் வந்து இந்த வீடே கிடைக்காம இவங்க வீட்டில் தான் வந்து தங்க வேண்டியதாக போச்சு, இவங்க வந்து வீட்டை வந்து எங்களுக்கு வாடகைக்கு விட்டுருந்தாங்க, அதோடு நாங்கள் அங்கே ஸ்டே பண்ணியிருந்தோம், அப்படி தான் எனக்கு இவரை தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்புறம் என்னடி ஆச்சு, உன்னிட்ட எப்படி அவர் வந்து பேசினார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நான் எங்கேயாவது கடைக்கு போகும்போது அப்படி இப்படி போகும்போது அவர் என்னைய பார்த்துருப்பாரு போலடி, நான் வேறு ரொம்ப அழகாக இருக்கேனா, அதோட என்கிட்ட வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பேச ட்ரை பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீ ரொம்ப அழகாக இருந்த அவரை விட அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அவருக்கு வேறு ஆளே கிடைக்கலையா, உன்னைய லவ் பண்ணாரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஏய் நான் நல்லா தானே இருக்கேன், எனக்கு என்ன குறைச்ச அப்படின்னு சொல்லிட்டு கதையை மட்டும் கேட்குறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா விஜய விஜய் வந்து எக்ஸ்கியூஸ் மீ அப்படின்னு சொல்லிட்டு வர பார்க்குறாரு உள்ள. லேப்டாப் வந்து அவர் வச்சுட்டு போயிடுறாரு. ஆனால் இவங்க அளந்து விட்ற கதையில் அப்படியே ஸ்டாப் ஆகி வெளியவே நின்றுறாங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து நான் போகிற வர இடம் ஃபுல்லாக என்னை ஃபாலோ பண்ணுறாரு அப்படின்னு சொல்கிறத கேட்டுட்டு விஜய் அப்படியே நின்றாங்க. இப்போ யாரை சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே நின்று சரி கதையை கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறாங்க. அப்போ நான் வந்து மார்க்கெட்டுக்கெலாம் போவேன்னா அம்மா வந்து காய்கறிலாம் வாங்கிட்டு வர சொல்லுவாங்களா, இப்போ மார்க்கெட் போ ஒரு நாள் போயிருந்தப்ப நான் என்னை என்னால் அந்த வெயிட்டையெல்லாம் ஒரு சின்ன கூடை தாண்டி அதையெல்லாம் என்னால் தூக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து நின்றுட்டு ஒரே அடம், என்னைய வந்து அவர் காரில் ஏற சொல்லி ஒரே அடம் பிடிச்சாரு. சரி நம்ம பக்கத்து வீடு தானே அப்படின்னு சொல்லிட்டு நானும் காரில் ஏறி வந்துட்டேன். அப்போ வந்துட்டு இருக்கும்போது அவர் பாட்டுக்கு பேசிக்கிட்டே வந்தார். ஆனால் அப்போ பேசும்போது தான் எனக்கு தெரிஞ்சிச்சு இவர் ரொம்ப வலிகிறார்ல, சரியான ஜொல்லாக இருப்பார் போல் அப்படின்னு நானாக நினச்சேன். ஆனால் வேறு வழி இல்லை, இவர் வீட்டில் தான் நம்ம தங்கியிருக்கோம், நான் வர முடியாதுன்னு சொல்லவும் முடியாது. சரின்னு சொல்லிட்டு அவரோட வந்துட்டேன் நான் கிளம்பி. அப்போ வீட்டில் வந்து அவரை இறக்கி விட்டாரு. அதுக்கப்புறம் நான் எங்கெங்கே போகிறேனோ அங்கெல்லாம் பின்னாடியே வர வேண்டியது தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே விஜய் அடி பாவி, நான் வந்து உன் பின்னாடியே வந்தேனா அப்படின்னு சொல்லிட்டு ம் சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியவே நின்று கேட்டுக்கிட்டு இருக்காரு.
அதுக்கப்புறம் என்னாச்சு அதுக்கப்புறம் என்னாச்சு உன்கிட்ட எப்படி வந்து லவ்வை சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்க, உடனே இவங்க திரும்ப ஐயோ என்ன கதையை இவள்கிட்ட சொல்ல, இப்போ நம்ம நம்மளை இவரை வந்து லவ் பண்ணலை, இப்படிலாம் கல்யாணம் முடிஞ்சுச்சு, அக்ரிமெண்ட் கல்யாணம் அப்படின்லாம் நம்ம சொன்னோம்னா இவளுக்கு சிரிச்சிருவாளுக. அதே மாதிரி ஊருக்கு போய் எல்லார்ட்டையும் சொல்லிடுவாளுகளே. நான் கண்டிப்பாக விஜய் வந்து நம்மளை துரத்தி துரத்தி லவ் பண்ண மாதிரி தான் நம்ம கதையை கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து அப்படியே மனசுக்குள்ள நினச்சிட்டு இப்போ அடுத்து போய் என்ன சொல்லலாம்னு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் டி நான் வந்து கோலம் போடுறதுக்காக வெளியே வந்து கோலம் போட்டுட்டு இருந்தேன். அவர் மாடியிலேருந்து என்னையவே பார்த்துட்டு இருந்தாரு. நான் அதை வந்து கவனிச்சிட்டேன். அவர் கவனிக்கவும் நான் உள்ளே போகலான்னு சொல்லிட்டு கோலத்தையெல்லாம் முடிச்சுட்டு உள்ளக்க போகலான்னு பார்த்தேன். ஆனால் அப்போ நல்லா விடியிற டைம், யாருமே வீட்டில் எந்திரிக்கவே இல்லை. நான் மட்டும் தான் எந்திரிச்சேன். அவர் அங்கிட்டும் இங்கிட்டும் பார்த்துட்டு டேரெக்டாக வந்து என்னோட வந்து கோலம் போடுற எடுத்துகிட்டு அப்படியே உட்காந்துட்டாரு. உட்காந்துட்டு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாரு. ஆ என்ன அப்படின்னு சொல்லிட்டு நானும் கேட்டேன். அதுக்கு அவர் டக்குன்னு நான் உன்னைய லவ் பண்ணுறேன், நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னடி சொல்கிற, இவ்வளோ தைரியமாக வந்து கேட்டாரா, இப்போ தானடி உன் புருஷனை சொன்னேன் ரொம்பவே கூச்சப்படுற டைப்னு. கூச்சப்படுற டைப் தாண்டி அடுத்த பொண்ணுங்க கிட்ட தான் கூச்சப்படுவார், என்கிட்டலாம் கூச்சப்பட மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, விஜய் அப்படியே வாயில கையை வச்சுட்டு நிற்கிறாங்க. அடி பாவி, இதெல்லாம் எப்போ நடந்துச்சு, எப்படியெல்லாம் ரீல் சுற்றுறா பாரேன் அப்படின்னு சொல்லிட்டு சிரிப்பு வேற அவருக்கு தாங்க முடியலை. விஜய் வெளியே நின்று கேட்டு ரசிச்சுக்கிட்டு இருக்காரு. ஒருவேளை இப்படிலாம் நடந்திருந்தா கூட சந்தோஷமா இருந்திருக்குமோ அப்படின்னு நினச்சி யோசிச்சுட்டு இருக்காரு போல. அதுக்கப்புறம் நீ என்ன சொன்ன நீ என்ன சொன்னேன்னு ஃப்ரெண்ட்ஸ்லாம் கேட்க, உடனே காவேரி ஏண்டி பறக்குறீங்க, நானே சொல்கிறேன். அதுக்கப்புறம் நான் என்ன சொல்ல, ஒன்றுமே சொல்லலை. நான் எனக்கு இப்படி டக்குன்னு நான் உன்னை லவ் பண்ணுறேன்னு சொல்லவும் எனக்கு அப்படியே ஷாக் ஆயிடுச்சு. நான் விறுவிறுன்னு கோலப்பொடியெல்லாம் போட்டுட்டு வீட்டுக்குள்ளே ஓடிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னடி சொல்கிற, நீ ஒன்றுமே சொல்லலையா, அப்போ எப்படி நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணீங்க, அதுக்கப்புறம் தான் கதையே இருக்குது, சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்ல, விஜயும் நல்லா காதை கூர்மையாக வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன கதை அவ சொல்ல போகிறான்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நான் உள்ளே போயிட்டேன்னா அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா அம்மா கங்காக்கா எல்லாருமே கருப்புசாமி கோயிலுக்கு போகிறதுக்காக ரெடி ஆக்கிட்டு இருந்தாங்க. அப்போ என்னையும் கூப்பிட்டாங்க. நான் அன்னைக்குன்னு வந்து கோயிலுக்கு போகக்கூடாது, உங்களுக்கே தெரியும்லடி, அந்த நாள் அன்னைக்கு நானும் போகக்கூடாதா, அதனால நானும் போகாமல் இருந்துட்டேன். அம்மா நான் வரலன்னு சொல்லவும் அம்மாவும் எதுவும் கேட்கல. சரி நீ வீட்டில் இரு, ஏதோ பிரச்சனை போலன்னு நினச்சி அம்மாவும் என்னை விட்டுட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாரும் வீட்டில் இருந்து டிவி பார்த்துட்டு இருந்தேன்டி. அப்போ பார்த்தா கரெக்டாக இவர் திரும்ப வீட்டுக்கே வந்துட்டார். யாருமே வீட்டில் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு தைரியமாக வீட்டுக்கே வந்துட்டார். இப்போ எதுக்கு நீங்கள் இங்கே வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் கேட்டேன். அதுக்கு அவர் தாத்தா தான் கேட்டு வர சொன்னார், நீங்கள் கரண்ட்டு பில்லாம் கட்டிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு வர சொன்னார் அப்படின்னு சொன்னார். ஆனால் எனக்கு அது கண்டிப்பாக பொய் தான், தாத்தா கண்டிப்பாக இவரை அனுப்ப மாட்டாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இவர் எனக்காக தான் போய் பார்க்க வந்திருக்காருன்னு என் மனசுக்குள்ளே நினச்சேன். ஆனால் அவர் உனக்கு பிடிச்சிருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ்லாம் கேட்க, உடனே காவேரியும் எப்படி பிடிக்காம இருக்கும், எப்படி அழகாக இருக்கிறவரை எப்படி பிடிக்காம இருக்கும்னு சொல்ல, காவேரியும் உடனே அந்த ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் அதானே பார்த்தேன், நீ எப்படி ஆள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே விஜய்க்கு ரொம்பவே சந்தோஷமாக போகுது. அப்போ வந்து இவளுக்கு நம்மளை பிடிச்சிருக்கு போல அப்படின்னு, கதைக்குள்ளேயே அவள் மனசில் இருக்கிறதையும் சொல்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சிரிக்கிறாரு. உடனே அப்புறம் என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ்லாம் கேட்க, ஏய் இருங்கடி பறக்காதீங்க சொல்கிறேன், அவட இப்படி கரண்ட்டு பில்லாம் கட்டியாச்சா அப்படின்னு கேட்கவும், நானும் அம்மாவுக்கு கால் பண்ணி கேட்டேன், அம்மாவும் கட்டியாச்சுன்னு சொல்லவும் நானும் கட்டிட்டேன், கட்டிட்டாங்களா அம்மாவும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அவர் போகிற அவ வெளியே போகிறது திரும்ப வீட்டுக்குள்ளே வந்தார். வீட்டுக்குள்ளே வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் கேட்க உடனே காவேரியும், நான் அவர்கிட்ட கேட்டேன்டி, இப்போ எதுக்கு திரும்ப வர்றீங்க, என்ன ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். நான் காலையில் ஒன்று சொன்னேனே, அதுக்கு உன்கிட்டருந்து எந்த ரிப்ளையுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டார். உடனே நான் ஒன்றுமே சொல்லாமல் அப்படியே நின்றுட்டு பே வேன்னு முழிச்சிட்டு இருந்தேன். என்ன இப்படி முழிச்சிட்ருக்க, ஏதாவது சொல்லு, என்னை பிடிச்சிருக்கா பிடிக்கலையா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டார். உடனே நான் ஒன்றுமே சொல்லலை, பேசாமல் நின்றுட்டே இருந்தேன். நான் ஃபாரின் போகிறதுக்காக கிளம்புறேன், எனக்கு பாஸ்போர்ட்டு எல்லாமே வந்துருச்சு, அதனால் நான் கிளம்பலான் இருக்கேன், நீ இப்போ சொல்லிட்டீன்னா நான் நிம்மதியாக போவேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொன்னார். அதோடு எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலை. ஒருவேளை இவர் போயிட்டாருன்னா எப்போ போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னார், இன்னும் ஒரு த்ரீ டேஸில் போயிடுவேன், நீ சொன்னீன்னா நான் என்னென்னு தெரிஞ்சுட்டு போவேன்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே காவேரியும் ஐயோ நம்ம லேட் பண்ணால் இவர் போயிடுவாரோ, அதுக்கப்புறம் இவர்கிட்ட நம்ம எப்படி பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே பயமாயிடுச்சு. சரி நம்மளும் ஏதாவது சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிக்கும் போது டக்குன்னு அவர் என் பக்கத்தில் வந்துட்டார். யாருமே வீட்டில் இல்லாததை நம்ம ப இல்லை இவர் என் பக்கத்தில் வரவும் அப்படியே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் ஏன் என்னாச்சு, ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, நீ உண்மையை சொல்லு, என்னை உனக்கு பிடிச்சிருக்கு தானே, உன் கண்ணில் நான் பிடிச்சிருக்க மாதிரி தான் தெரியுது, இவ்வளோ பக்கத்தில் நான் வந்து நிற்கிறேன், உனக்கு பயமே இல்லையா அப்படின்னு கேட்க, உடனே நான் சொன்னேன், ஏன் பயம் இருக்குது, காதலில் இதெல்லாம் சகஜம் தானே அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் சொன்னேன். அதோடு அவருக்கு சிரிப்பு வந்துருச்சு. அப்புறம் ரொம்பவே சிரிச்சிட்டாரு. அப்போ நீ என்னை லவ் பண்ணுறியா அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே புரிஞ்சுக்கிட்டாரு. அதுக்கு நான் இல்லைன்னு மண்டையாட்டினேன். அப்போ இப்போ என்ன சொன்னேன், காதலில் இதெல்லாம் சகஜம்தான்னு சொன்னீல, அப்போ அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டார். அதோட நான் ஆமான்னு சொல்லிட்டு மண்டையாட்டினேன். அதோட அவர் என்னை அப்படியே பக்கத்தில் வந்து கிஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, உடனே ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் என்னடி சொல்கிற, கல்யாணத்துக்கு முன்னாடியே கிஸ் பண்ணிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாடி அதான் நான் லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டேனே, அதுக்கப்புறம் நீங்கள் எதுக்குடி வாயை திறக்கிறீங்க இப்படி அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே விஜய் அடி பாவி என்னடி இப்படிலாம் பொய் சொல்கிற காவேரி, இரு உன் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் போய்க்கிறட்டும் அப்புறம் இருக்கு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெளியவே என்னை கேட்டுட்ருக்காரு. அதுக்கப்புறம் என்னாச்சு, அவர் ஃபாரின் போயிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை இல்லை அவர் வந்து ஃபாரின் போகிறேன்னு சொல்லிட்டு தான் நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறோம், நான் கல்யாணம் இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது, நம்ம கல்யாணம் பண்ணிட்டேன்னா உன்னை யாருக்கும் கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டாங்க, அதனால் நான் தாலி மட்டும் கட்டிட்டு நான் ஃபாரின் போயிடுறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. நானும் சரின்னு சொல்லிட்டேன். ஏன்னா இப்படி ஒரு பையனை மிஸ் பண்ணிடுவோனோன்னு எனக்கு பயமாக இருந்துச்சா, அதோட சரின்னு நானுமே கல்யாணம் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தான் தெரியும் அவர் வந்து என்கிட்ட பொய் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி நான் விட்டுட்டு போயிடுவேன், வீட்டில் பேசி என்னை ஏதாவது மனசை மாற்றிடுவாங்க அப்படின்னு சொல்லி தான் இவர் வந்து ஃபாரின் போகிறேன் அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு சொல்லிட்டு என்னைய கல்யாணமே பண்ணிக்கிட்டாராம். அதுக்கப்புறம் ஃபாரினும் போகல எங்கேயும் போகல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி ஃபுல் ஸ்டாப் வைக்கிறாங்க. ஓ இப்படி தான் நீ வந்து ஓடி போய் கல்யாணம் பண்ணியா, அப்போ வந்து மாட்டுனது நீ இல்லை, உன் புருஷன் தான் உன்னை ஏமாற்றிட்டாரு அப்படின்னு சொல்ல, அவர் ஒன்றும் என்னை ஏமாற்றலை, என்னை கல்யாணம் பண்ணுங்கிறதுக்காக தான் இப்படிலாம் பொய் சொன்னார் அப்படின்னு சொல்ல, வெளியே இருந்து விஜய் கேட்டுட்டு இருந்தவர் நல்லாவே கதை சொல்லி முடிச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்கியூஸ் மீ அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. ஐயோ இவர் கேட்டிருப்பாரோ எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி நினைக்க, லேப்டாப் வச்சுட்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு லேப்டாப் எடுத்துகிட்டு திரும்பி வராரு. அதுக்கப்புறம் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் ஏய் எங்களுக்கு லேட் ஆயிடுச்சுடி, நாங்கள் இன்னொரு நாள் வரோம் சரியா, நாளைக்கு கூட வர்றோம் சரியா, சண்டே எப்படியாவது உன்னை வந்து மீட் பண்ணுறோம், நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்புறாங்க. சரி சரி சாப்பிட்டுட்டு போங்கடி அப்படின்னு சொன்னதுக்கு, இல்லடி எங்களுக்கு டைம் இல்லை, நீ சொன்னதே போதும், அதே மாதிரி உன் கதை சூப்பர் டி, எங்களுக்கும் இப்படி ஏதாவது லைஃப் அமைஞ்சா நல்லா தான் இருக்கும், இங்கேயே நாங்களும் உன்னைய மாதிரி செ செட்டில் ஆயிடுவோம்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஆமாம் ஆமாம் அப்போனா உங்களுக்கு ஒரு அக்ரிமெண்ட்டை போட சொல்ல வேண்டியது தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னது அக்ரிமெண்ட்டா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, இல்லை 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 ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ரெண்டு பேரும் பாய் சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அப்பாடா கிளம்பிட்டாளுங்க. இவளுகிட்ட ஒரு பொய் சொல்கிறதுக்குள்ளாக போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஆவுன்னா உன் கல்யாணம் எப்படி அது எப்படி இது எப்படின்னு கிளம்பி வந்துடுறாளுங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கு. அப்படியே ரூம்குள்ளே போகிறாங்க. ரூம்குள்ளே போனால் விஜய் பின்னாடியே போகிறாரு. அம்மாடி காவேரி அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா மாதிரியே கூப்பிட்டுட்டு போகிறாரு. ஆ என்னங்க என்ன தாத்தா மாதிரி என்னை கூப்பிடுறீங்க? ஆமாம் ஆமாம் உன்னிட்டெல்லாம் வந்து தாத்தா மாதிரி தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அது எப்படி எப்படி நீங்கள் மார்க்கெட் போனீங்களா, நாங்கள் உங்களை ஃபாலோ பண்ணோமா, என்னை கல்யாணம் பண்ணிக்கிறீங்களான்னு கேட்டோமா, நீங்கள் வந்து கோலம் கோலம் போட்டிங்களா, நாங்கள் வந்து பக்கத்தில் உட்காந்துட்டு நான் உன்னைய லவ் பண்ணுறேன்னு சொன்னோமா, அதுக்கப்புறம் உங்கள் வீட்டுக்கு வந்தோமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு காவேரி அளந்து விட்ட கதையை ஃபுல்லாக விஜய் வந்து அப்படியே மனப்பாடமாக ஒப்பிக்கிறாரு. இப்படி இப்படி ஒரு புழுகு மூட்டையாக இருக்க நீ, உன் வாயிலேருந்து வர்றது ஃபுல்லாக பொய் தானா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல காவேரி அப்படியே வெக்கப்பட்டு தலை குனிஞ்சு போய் நிற்கிறாங்க. ஒன்றுமே பேச முடியாமல் ஐயோ எல்லாத்தையும் கேட்டுட்டாரு போலயே, நம்மளை இப்போ நார் நாராக கிழிச்சிருவாரே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அப்படியே நிற்கிறாங்க. அது எப்படி உன் வாயை திறந்தாலே பொய் தான் வருமா, அண்டை புழுகுனியா இருப்பியோ நீ அப்படின்னு சொல்ல, ஏங்க அவளுக்கு தான் கேட்டாளுங்க உங்களை நீங்கள் எப்படி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணீங்க, இப்படி ஓடி போய் தான் கல்யாணம் பண்ணிட்டீங்களாமே, உங்கள் லவ் ஸ்டோரி என்ன என்னன்னு கேட்டாளுங்க. அப்போ சும்மா எப்படி இது பண்ண முடியும், அதனால தான் நானும் எக்ஸ்ட்ரா நாலஞ்சு பிட்டிங் சேர்த்து போட்டு விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, அது எப்படி அது எப்படி நான் வந்து உங்கள் வீட்டுக்கு வீட்டில் யாருமே இல்லாத டைமில் உன்னைய பார்க்குறதுக்கு வந்தேன், உன்னைய பார்க்குறதுக்கு வந்து நீ என்னைய லவ் பண்ணுறியான்னு கேட்டேன், அந்த மாதிரி நான் ஃபாரின் போயிடுவேன், அதுக்கு முன்னாடி நான் உன்னைய கல்யாணம் பண்ணிக்கிறேன், அதனால நீ எனக்கு இப்போயே பதில் சொல்லுன்னு சொன்னேன், அதை கூட நான் ஒத்துக்கிருவேன்டி, இவ்வளவு நேரம் அளந்து விட்ட கதையை கூட என்னால் ஜீரணிக்க முடியும், ஆனால் கடைசியாக ஒன்று சொன்ன பார்த்தியா, உனக்கு வந்து உதட்டிலேயே நான் அப்படியே யாருக்கும் தெரியாமல் கிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு, அது மட்டும்தான் என்னால் ஏற்றுக்கவே முடியல, அப்படியே ஒரு நெஞ்சு அப்படியே வலிக்குது, இப்படிலாம் நான் பண்ணுற ஆளா, என்னை எப்படி நீ கேவலப்படுத்திட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லை இல்லை இந்த மாதிரி சீனில் இப்படி ஒரு கிஸ்ஸு சீன் வச்சாதாங்க நல்லாயிருக்கும், அதனால தான் அதையும் நான் அப்படியே அள்ளி விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ அப்படி அப்போ இந்த மாதிரி ஒரு சீனில் கிஸ் சீன் வைக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற, நீயே சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கை ரெண்டையும் கொண்டுட்டு போகிறாரு காவேரி கிட்ட. காவேரியோட கன்னத்துக்கிட்ட கையை வச்சுட்டு, அப்போ இந்த மாதிரி சீனில் கண்டிப்பாக கிஸ் சீனு முக்கியம் அண்ணா அப்படி தானே சொல்கிறேன், அப்போ இதுவரை நம்ம கதையில் கிஸ் சீனே வரலையே காவேரி, கண்டிப்பாக அதை நடத்தி காட்டிடுவோமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, ஏங்க நான் கதைக்கு தாங்க சொன்னேன், என்னை விடுங்க ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன விடுங்க, நீ தானே சொன்ன இந்த மாதிரி சீனில் கண்டிப்பாக கிஸ் சீன் வரணும்னு, அப்படிலாம் நீ நினைக்கக்கூடாது, இங்கே பாரு கோஆப்ரேட் பண்ணு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, காவேரி ஒரு நிமிஷம் அப்படியே அவங்க தன்னை மறந்து அப்படியே கண்ணை மூடிடுறாங்க. எல்லாத்துக்கும் ஒத்துக்கிட்ட மாதிரி கண்ணை மூடிடுறாங்க. ஆனால் விஜய் வந்து ஜென்டில்மேன் இல்லையா, கிஸ் பண்ணுற மாதிரி போயிட்டு டக்குன்னு ரெண்டு கன்னத்துலேருந்து கையை எடுத்துடுறாரு. எடுத்துட்டு ஹலோ மேடம், அப்படிலாம் நான் எதுவும் பண்ண மாட்டேன்னு பயப்பட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே வந்து காவேரி வந்து விஜயை தள்ளி விட்டுட்டு ஓடியே போயிடுறாங்க. என்ன பொண்ணுடா இவ, அளந்து வாயை திறந்தா எல்லாமே பொய் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் தனக்கு தானே சிரிச்சுக்கிறாரு. இன்னும் என்னென்னலாம் இவ பொய் சொல்ல போகிறாளோ தெரியலப்பா. அப்பா சாமி, இவகிட்ட இருந்து கண்டிப்பாக என்னைய நீங்கள் எப்படியாவது காப்பாற்றி விட்ருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு மேலே பார்த்துட்டு விஜய் வேண்டுறாரு. உடனே காவேரி என்ன என்னை கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்ல, தெய்வமே உன்னை நான் கூப்பிடவே இல்லை, அப்படியே கிளம்பிரு நீ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே காவேரி சிரிச்சுட்டு போயிடுறாங்க. இன்னும் என்னென்ன தான் நடக்க போதோ தெரியல. காவேரி என்னென்ன பிட்டுகளையெல்லாம் போட போகிறாங்களோ தெரியல. விஜய் எப்படி தான் காவேரியை வச்சு சமாளிக்க போகிறாரோ அந்த ஏழு மாதமும் நம்மளும் அதை பொறுத்திருந்து தான் பார்ப்போமே.